நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு விஷயத்தை பார்த்தேங்க. பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு தோணுச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம நாட்டில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு சினிமா உலகத்தில் வலம் பறந்தவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அவர் ஒரு கட்சி துவங்குறாரு, தமிழக வெற்றி கழகம். இந்த வெற்றி கழகம் கட்சி துவங்குற பொழுது பல நண்பர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துனாங்க. அரசியல் கட்சியினுடைய நகர்வு போக போக எல்லா அரசியல் கட்சிகளுமே தமிழக வெற்றி கழகத்தை சத்தம் இல்லாமல் ஒரு ஊமை குத்தா குத்தி விமர்சிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த விமர்சனம் ஒரு பக்கம் பாசிட்டிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சினிமா நடிகர் தானே, அவருக்கு என்ன தெரியும், ஒரு ஃப்ரேமுக்குள்ள டேரக்டர் சொல்லி கொடுத்தானே நடிச்சிருக்காப்புல, ஒரு கதாசிரியர் எழுதி கொடுத்த கதையை தானே பேசுகிறாப்புல, இப்போ கூட பாருங்கள் மேடையில் கூட யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் படிக்கிறாரு, அது ஒரு மூணு நிமிஷத்தில் படிச்சுட்டு போயிடுறாரு அப்படின்ற விஷயங்கள் தான் எல்லா கட்சி தலைவர்களும் சத்தம் இல்லாமல் விமர்சிக்கிறாங்க. கட்சியினுடைய உள்கட்சி நிர்வாகிகளும் அதை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிற பொழுது அண்மையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ரசிகர்களுக்கான அரசியல் இது கிடையாது, கருத்தியல் போரா, சினிமா ரசிகர்களுக்கான போரா, இந்த தேர்தலை பார்க்கத்தான் போகிறோம் அப்படின்ற விஷயத்தை முன்வைக்கிறார். அப்படி மேடையில் பேசணுன்னு இணையதளம் முழுமைக்கும் அந்த வார்த்தைகள் பற்றி பரவ ஆரம்பிக்குது. அப்போது நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய நண்பர்கள் எல்லாமே இணையதளங்களில் கருத்துக்கள் போடும்போது நாம் தமிழர் கட்சியை கடுமையாக விமர்சித்து வார்த்தை போர்கள் நடத்துகிறாங்க. அப்படி நடத்துகிற பொழுது அவர்களுடைய மனக்குமரல் என்னங்கிறத நான் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதை தான் நான் இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கிறேன். ஸோ மோரோவர் இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அகேன்ஸ்டாக கூட சில நேரம் நான் பேசுகிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும். என்னுடைய கருத்தை பதிவு தான் இது வீடியோ. நான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ரெஃபரன்ஸ்னேட்டிவ் கிடையாது. அதனால் இதை சொல்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான விஷயத்தை பேசுகிறேன் தவிர நாம் தமிழர் கட்சிக்காக மட்டுமே நான் பேசலை, பொதுவான கருத்தை நான் பேசுகிறேன். இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய நண்பர்கள் வந்து என்ன பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, அண்மையில் திமுக தலைவரை பார்க்க போனார். அதாவது துஷ்டி நிகழ்வு நடந்தது அவருடைய வேறு குடும்பத்தில், அவர் உறவினர் தான் இவர், அங்கே போய் பார்க்க போயிருக்கணும். இல்லைனா அவருடைய அண்ணனாக இருக்கிற மு க அழகிரியை பார்க்க போயிருக்கலாம். அதை விடுத்துட்டு முதலமைச்சரை பார்க்க போனார். பார்க்க போன இடத்துல பார்த்தது சந்திப்பு நிகழ்ந்ததுக்கு பிறகு வெளியே வந்து திமுக விமர்சிக்கிறார். அதெல்லாம் கரெக்டு. அப்போ உள்ளே பார்த்துட்டு வந்தார், வெளியே வந்து விமர்சிக்கிறாருப்பா அப்படின்னு. ஆனால் வெளியே வந்து அடுத்த கூட்டம் நடக்கிற பொழுது முதல் முத விமர்சிக்கிறதே தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்கிறார். திமுகவை விமர்சிப்பதை தாண்டி, ஆள்கிற கட்சியை விமர்சிக்கிறதை தாண்டி இன்னும் எந்த ஒரு அங்கீகாரம் பெறலை, எங்களுக்கு சின்னம் கிடையாது, எங்களுக்கான விஷயங்கள் எதையுமே கட்டமைக்கலை, முதல் மாநாடு நடந்திருக்கு அவ்வளோதான். நாங்கள் ஒரு கட்சியில் கட்சி அப்படின்னு பார்க்குற போது ஒரு குழந்தை தான், கருவுற்றிருக்க குழந்தை தான், எங்களை கடுமை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்ற கேள்வியை அவங்க இணையதளங்களை முன்வைக்கிறாங்க. அது அநாகரிகமான வார்த்தைகள், சரிங்களா? நான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்லியிருக்கேன், அவங்க கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கழுவி ஊற்றிருக்காங்க. அப்போ அவங்களுடைய கேள்வி ஒரு விதத்தில் நியாயமாக தெரிஞ்சுது எனக்கு. இதுக்கு இதுக்கு அடுத்து அவங்க சொல்கிற விரும்புகிற விஷயம் என்னென்னா, ஆரம்ப காலகட்டங்களில் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரவே கூடாதுங்கிறத அவர் கட்சி இயக்கத்திலிருந்து கட்சி அப்படின்னு மாறும் பொழுது சினிமா பிரபலமாக இருக்கிற ரஜினிகாந்த் அவர்களை தாக்கி தான் பேச ஆரம்பிச்சார். அப்படி சொல்கிற கிட்டத்தட்ட அது உண்மைதான், கிட்டத்தட்ட சொல்ல முடியாது, இரநூறு சதவீதம் அவங்க சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கட்சி நாம் தமிழர் க இயக்கத்தை இருக்கும் பொழுதுல அதில் கூடிய பேச்சுக்களை தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றேன். அப்படிங்கிறப்ப எனக்கு நல்லாவே தெரியும். நாம் தமிழர் கட்சின்னு அறிவிக்கப்பட்ட மேடைகள்லேருந்து பல இடங்களில் இன்றைக்கு திமுக இருக்கிற ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், அதிமுக கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு தரப்பட்ட பேச்சாளர்கள் எல்லாருமே ரஜினிகாந்த் அவர்களை கடுமையாக விமர்சித்தாங்க. அவருடைய அரசியல் பயணம் வந்து ஒருவேளை திமுகவுக்கு ஆதரவாக இருந்துருமோ, அதிமுக ஆதரவாக இருந்துருமோ, பிஜேபி பற்றி அவங்க அப்போ பேசவே இல்லை. இப்போ அண்மையில் தான் பிஜேபி பற்றி பேச ஆரம்பித்தாங்க. திமுக அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு பக்கம் சாயல் நின்றுவாரோ ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்ற கோணத்தில் எதிர்த்து பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் காலகட்டங்கள் மாறிச்சு. விஜயகாந்த் அவர்கள் கட்சி துவங்கினார். தேமுதிக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ன்ற மாதிரி பேர் வந்துச்சு. அப்போ தேசியமும் இல்லை திராவிடமும் இல்லை முற்போக்குன்றிய என்ன கட்சிப்பா அது, கருவாட்டு சாம்பார் மாதிரி ரஜினிகாந்த் சொல்றது போல கடுமையான வார்த்தைகளில் விஜயகாந்த் அவர்கள் விமர்சித்தாங்க கட்சி அப்படின்னு வரும்பொழுது. ஆனால் அதே சமயத்தில் விஜயகாந்த் அவருடைய தனிப்பட்ட குணங்களை அண்ணன் seeman அவர்கள் பாராட்டுறதுக்கு மறுக்கலை. எல்லா இடங்களையும் பாராட்டியிருக்காப்புல. அவருடைய நல்ல நிகழ்ச்சிகளும் சரி துக்க நிகழ்வுகளையும் கலந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய தனிப்பட்ட கேரக்டர் அவர் வந்து பாராட்டுறாரு. ஆனால் அரசியல் வரும்பொழுது கடுமையான விமர்சனம் தேமுதிக மேலே. ஆனால் விமர்சித்தாலும் தேமுதிக தன் அரசியலில் கால் பதிச்ச முதல் தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாருன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை நேராக எதிர்கட்சியாக வந்துடுறாங்க. எதிர்கட்சியாக வர்றதுக்கு காரணமே அஇஅதிமுக கூட்டணி தாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த சமயத்தில் டூ ஜி ஊழல் வழக்கு பற்றி எரியுது. அதிமுக கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷன் அந்த இடத்துல பண்ண ஆரம்பிக்குது. திமுக கூட்டணி தோற்கிறதுக்கு தேமுதிக தேவை அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. அதனால் தேமுதிக கூட்டணி வைக்கிறாங்க. அந்த தேர்தலில் தேமுதிக வந்து தன்னுடைய கட்டமைப்பு பலப்படுத்துறதுனால தேமுதிக வெற்றி பெறுது. தேமுதிகவோட வெற்றி அசைக்க முடியாத வெற்றியாக மாறுது. அப்போ அந்த வெற்றி பெற்றிருக்கிற அந்த சூழ்நிலையில கூட தேமுதிகவை நாம் தமிழர் கட்சி விமர்சிக்குது. நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தலை சந்திக்கவே இல்லை. முதல் தேர்தலை கட்சியாக சந்திக்கலை, தேர்தலை சந்திக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கிற பொழுதும் தேமுதிக விமர்சிக்கிறாங்க. ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு தான் வாங்குறாங்க. இது எல்லாமே நடந்து முடிந்த செய்தி. நான் பேசுகிற எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே உங்களுக்கும் தெரிஞ்ச செய்தி தான். அப்போ தேமுதிக ரஜினிகாந்த் அவர்களை விமர்சிக்கிறாங்க, தேமுதிக விமர்சிக்கிறாங்க. அடுத்து உடனடியாக திருப்பியும் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து பிஜேபியுடைய சாயலில் பேசுகிறாரு, பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு அப்படின்றது போல் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கிறார். எனக்கு அரசியல் இல்லை, நான் ஒரு நடிகன், பணம் சம்பாதிக்க வந்தேன், பணம் சம்பாதிக்கிற நடிகன் அப்படின்றது அவர் தெளிவாக இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல இருக்கிற அவரை விமர்சிச்சுட்டே இருந்தால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் அரசியலுக்கு வர்றதில்லை அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு. எப்போன்னா ஸ்டெர்லைட் விவகாரம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சு போகுது இவர் வந்து அரசியலுக்கு வரவே போகிறதில்லைன்னு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சிக்கிறதை விட்டுட்டாங்க. இது எல்லாமே நடந்தது. நீங்கள் தேடி பாருங்கள், உண்மை புரியும். அதுக்கு பிறகு அண்மையில் பாருங்கள், நடிகர் விஜய் அவர்கள் கட்சி துவங்குறாரு. கட்சி துவங்குற காலகட்டத்தில் தம்பி வருவார், கூட்டணி வைப்பார் அப்படின்றது போல தான் இணையதளங்கள் முழுமைக்கும் தொடங்க பேசப்படுது. அப்போ கூட நான் நாம் தமிழர் கட்சி ஆதரவாக நான் வீடியோ பேசும்போது சொன்னேன், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. விஜய் அவர்கள் கட்சி துவங்கி சீமானவர்களை முதலமைச்சராகிறதுக்காக கட்சி துவங்குறதுக்கு விஜய் ஒன்றும் பைத்தியக்காரன் இல்லை. அப்படி அவர் தொடங்கி முதலமைச்சராக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி அவர் சீமானவர்களுக்கு முதலமைச்சர் வாய்ப்பை கொடுத்து விஜய் துணை முதலமைச்சர் தான் வாங்குற மாதிரி இருந்தால் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிற போதே வெறும் பத்து நிமிஷம் பேசி போட்டால் போதும். எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து பத்தே பத்து நிமிஷம் வந்து பேசி போட்டால் போதும். விஜயனுடைய ஓட்டு அரசியல் ஓட்டுலாம் வரப்போது வெற்றி பெற்ற சூழ்நிலை வந்தால் எனக்கு நீங்கள் ஏதாவது ஆட்சியில் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது உதாரணம் சொல்லணும்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து திமுக பிரச்சாரம் பண்ணி அதுக்கப்புறமா பதவி கேட்டது போல் கேட்கறது கூட வாய்ப்பு இருக்கும் அப்படின்றது தான் கருத்தாக இருந்திருக்கணும். ஆனால் கட்சி ஆரம்பித்து கட்சியை பதிவு பண்ணி கட்சிக்கு ஒரு ஆப் டெவலப்மெண்ட் பண்ணி, ஒரு ஆப்லாம் அவ்வளோ சீக்கிரம் டெவலப் பண்ணிட முடியாது. ரெண்டு நாள் ஆப்லாம் டெவலப் பண்ண முடியாது. ஒரு ஆப் டெவலப் பண்ணால் மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தான் ஆகும். இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சாதாரணமாக ஒரு ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் யூஸ் பண்ணுற ஆப் டெவலப் பண்ணால் ஒரு மூணு மாதத்தில் முடிச்சிடலாம். ஒரு கட்சி ஒரு நடிகர் துவங்குறாரு, கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க விரும்புகிறார் அப்படின்னா ஒரு கோடி பேர் அட் அ டயத்தில் அல்லது ஒரு பத்து லட்சம் பேர் அட் அ டயத்தில் அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஆப்பு ஹேங் ஆயிரும். அப்போ ஒரு ஒரு ஆப் டெவலப்மெண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒன் இயர் அட்லீஸ்ட் ஒரு எட்டு மாதமாவது ஓடி இருக்கும். அப்போ கட்சி துவங்க போகிறார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் விஜய் அவர்கள் கமுக்கமாக வச்சு கரெக்டாக கட்சியை பதிவு பண்ணி கரெக்டாக கட்சியை தொடங்கி நகர்த்துறாப்புல. அந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி எப்படி பேசிச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி எங்கள் கூட வந்துடுவார், அண்ணனை முதலமைச்சராக்கிறாரு, இவர் துணை முதலமைச்சராக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில் பேசினாலும் இந்த கருத்தை எதிர்த்து போட்டேன். அதுக்கான வாய்ப்பு துளியும் இல்லை. ஏன்னா விஜய் அவர்கள் தெளிவாக காய் நகர்த்துறாப்புல. ஒரு ஆப் டெவலப்மெண்ட்டு, அதுக்கு அடுத்தாக்கில் உங்களுக்கு ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு ரெடி பண்ணுறாரு, உள்ளாட்சி தேர்தலில் நிற்க வைக்கிறாரு. அதே சமயத்தில் அவருடைய ஆதரவு இல்லை, என் கொடியை பயன்படுத்தி கூடாது, நிற்கிறவங்க நில்லுங்கிறாரு. உள்ளாட்சியில் வெற்றி பெற்றவங்கள கூட்டு வந்து உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாப்புல, ஓரமாக ஃப்ரேமில் உட்காந்து ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்போ ஸோ கட்சி என் பேரை பயன்படுத்தாமலே மறைமுகமாக சொல்லுங்க, ஆனால் எவ்வளோ ஓட்டு கிடைக்குது, எவ்வளோ பேர் ஜெயிக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு செய்கிறார். ஜெயிச்சவங்களை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறார். அப்போ தன்னோட ரூட் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படிங்க தெரிஞ்சுக்கிறாரு, ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணிடுறாரு, கட்சியை கட்டமைச்சாரு. அதுக்கப்புறம் வர்றாரு. ஸோ ப்ரீ பிளான்டு எல்லா கட்சி தலைவரோடும் கரெக்டாக பழகி அரசியல் கற்றுக்கிட்டு வர்றாரு. இவர் எப்படி நாம் தமிழர் கட்சி ஆதரவாக செயல்படுவார்ன்றது தான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. இந்த கேள்வி அவர் கொஞ்ச நாள்ல உடச்சிட்டார். எப்படின்னா, பெரியாருடைய படத்துக்கு வீட்டில் உட்காந்துட்டு, பனையூர் பண்ணை வீட்டில் உட்காந்துக்கிட்டே மாலையை போட்டு முடிச்சு விட்டாப்புல. இப்படி போய்கிட்டு இருந்தப்போ நாம் தமிழர் கட்சி டக்குன்னு எதிர்த்து பேச ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள் போக போக ஓரளவுக்கு கேப் விட்டுருந்தாங்க. விஜய் அவர்கள் எதிர்க்கிறதா நம்முடைய அரசியல் பயணமாங்கிறத தாண்டி திமுக எதிர்ப்பு தான் சரின்னு இருந்தப்போ இப்போ ஒரு துக்க நிகழ்வு நடந்தது. சந்திக்க போக வேண்டிய இடமே வேற, சந்தித்த இடம் வேற, சந்தித்த நபரும் வேற. சந்தித்ததுக்கு பிறகா விஜய் அவர்கள் எதிர்க்கிறார்.
இதுதான் புரியாத புதிராக இருக்குது அப்படின்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நண்பர்கள் எல்லாம் இணையதளங்களில் விவாதிக்கிற கருத்தாக இருக்குது. ஸோ இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, என்னுடைய சொந்த கருத்தெல்லாம் நான் பேசலை, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத அப்சர்வ் பண்ணுறேன், அதை அப்படி உங்கள்கிட்ட சொல்கிறேன். தம்பி நீ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக தான்ப்பா பேசியிருக்கணும் அப்படின்னா, எங்கள் உலகம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறோமோ அதை பேசுகிறோம். நீங்கள் கருத்தியல் பேசுகிறீங்க, திமுக எதிரி உங்களுக்கு அதிமுக எதிரினா திமுக அதிமுக ஸ்ட்ராங்காக எதிர்த்துருக்கணும். ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்கள தொடர்ந்து எதிர்க்கணும். பிஜேபி உங்களோட எதிரியாக இருக்குன்னா பிஜேபி எதிர்க்கிறீங்க. அதே சமயத்தில் பிஜேபி எதிர்ப்புன்றது மறைமுக காங்கிரஸ் ஆதரவாக மாறிடக்கூடாது. ம மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் அழிஞ்சிக்கிட்டே வருது. மொத்தத்தில் இந்தியா முழுக்க ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர் கூட காங்கிரஸ் இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் நிற்கிறாங்க. காங்கிரஸ் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே கடுமையான பிரச்சாரங்கள் இருக்கணும், அங்கே கடுமையான வேட்பாளர்களை போடணும். கடந்த முறை காங்கிரஸ் எங்கெல்லாம் வெற்றி பெறுற இடத்துக்கு வளர்ந்ததோ அல்லது எங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்குதோ, எவ்வளோ தூரத்துக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களோ காங்கிரஸுக்கு, அந்த தொகுதியில் தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கணும். அதெல்லாம் காங்கிரஸ் அழிக்கிறதுக்கான முயற்சி. ஆனால் அதெல்லாம் எதுவுமே நாம் தமிழர் கட்சி பண்ணலை. ஆனால் அதுக்கு மாறாக என்ன பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. ஸோ இது வந்து நம் நம்ம நம்ம சுய பரிசோதனை பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை இடத்துல இருக்கும். விஜயோடைய கட்சி எவ்வளோ ஓட்டு சதவீதத்தை வாங்கும், எவ்வளோ இம்பாக்டை தேர்தல் ஏற்படுத்துங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். விஜய் அவர்கள் நமக்கு நேரடி எதிரியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் ஒரு புதுதாக கட்சி தொடங்கி வந்த கட்சி. இந்த கட்சி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம், பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம், இல்லை எல்லாமே டெபாசிட் இழந்து திருப்பி ஒரு சினிமாவுக்கு போயிடலாம், இல்லை கமலஹாசன் மாதிரிக்கு கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம். ஆனால் அவர் நமக்கு எதிரியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. விஜய் அவர்கள் எதிர்ப்பால நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு கூடுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. அப்படி எடுக்கிறீங்கன்னா அது ராங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல வருவேன். தம்பி, எனக்கு இப்போ அண்ணனுக்கு தெரியாத போல தெரிஞ்சிருக்கும்னு கேட்டிங்கன்னா எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். திமுகவுக்கான ரூட் எல்லா பக்கமும் இருக்குது. சின்ன சின்ன கிளை அமைப்புகள் நிறையா இருக்குது. மாவட்டம், வட்டம், ஒன்றியம், சதுரம், செவ்வகம்னு எல்லா அமைப்புகளும் வச்சுருந்தோம். மகளிர் அணியிலிருந்து எல்லா அணியும் வச்சுருந்தோம். பிரசாந்த் கிஷோர் பாண்டே இறக்கி ஒர்க் பண்ணாங்க. எல்லாம் வச்சுருந்தோம். இப்போ ஒரு கோடி உறுப்பினர் டார்கெட்டுன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம் ஆளுங்கட்சி தானங்க. அப்பா ஆண்டாச்சு, பையன் ஆண்டாச்சு, பேரனும் ஆட்சி பண்ணியாச்சு. அப்புறம் ஏங்க உங்களுக்கு பயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுதான் இல்லை. தன்னுடைய கருத்தியலிருந்து தன்னுடைய கொள்கைகளிலிருந்து அப்படின்றத தாண்டி தன்னுடைய வாக்காளர்களை உறுதி செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது திமுக. அதிமுக அந்த வேலையை தொடர்ந்து செய்தார். நாம் தமிழர் கட்சி செய்தான்னு கேட்டீங்கன்னா சத்தம் இல்லாமல் இருக்குது. தன்னுடைய வாக்காளர்களை இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கிறாங்கிறது எப்போதும் நாம் தமிழர் கட்சி உறுதி பண்ணது இல்லை இது வரைக்கும் நடந்த தேர்தல்களில். இப்போ தேர்தல் கிட்ட நெருங்கியாச்சு, இது வரைக்கும் உறுதி பண்ணலை. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற விஜய் தன்னுடைய வாக்காளர்கள் எவ்வளவு சதவீதம்ங்கிறத உறுதிப்படுத்துறாரு. உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயந்தான் அது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளில் பல பல வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் விழப்போகுது.
ஷாக்கிங்காக இருக்குல்ல? சில பேருக்கு என் மேலே கோவம் இருக்குல்ல, திட்டுங்க கமெண்டில், என்னை என்னென்ன வார்த்தைனாலும் போட்டு திட்டுங்க. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை விட அதிகமாக தான் இருக்கும். அதாவது முதல் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒன்று புள்ளி ஒன்றில் தான் இருந்துச்சு. தேர்தலில் போட்டியிட்ட தேர்தலில், அதுக்கு முன்னாடி இந்த தேர்தலில் கடந்து போயிடுச்சு, போட்டியிடலை. போட்டியிட்ட தேர்தலில் ஒன்று புள்ளி ஒன்று தான் வந்துச்சு. ஆனால் விஜயருடைய ஃப்ரேம், அவர் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது நாம் நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தலில் வாங்கினதை விட ரெண்டு மடங்கு அல்லது மூணு மடங்கு வளர்ந்துடும். அது அவருடைய பிரபலத்துக்கு கிடைத்த ஓட்டு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் நம்ம அரசியல் பண்ணுறோம்னு அர்த்தம். அவங்களுடைய கட்டமைப்பை குறித்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம்னு அர்த்தம். அதாவது ஒரு ஒரு போருக்கு போகிறப்போ எதிராளியினுடைய பலத்தையும் நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எதிராளி எந்த ஆயுதத்தை எடுக்கிறான்னு முடிவு தெரிஞ்சால் தான் நாம் இன்னொரு ஆயுதத்தை எடுக்க முடியும். நான் தான் பெரிய வீரசூரன், எனக்கு எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தெரியும்னு நினச்சிங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற நம்மளை ஈஸியாக காலி பண்ணிட்டு போயிடுவான். ஸோ நம்மளுடைய எதிரி யாருன்றதை நாம தான் முடிவு பண்ணணும். விஜய் அவர்கள் நம்மளுடைய எதிரியா? தேர்தல் களத்தில் ஒரு எதிரியா? வாக்கு சதவீதத்தில் நம்மளை மிஞ்சி ஒரு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கும்னு நாம் பயப்படுறோமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்க. தொடர்ந்து விஜய் அவர்களை எதிர்த்து இணையதளங்களில் பேசுறது மூலமாகவோ அல்லது கருத்துக்களை பரப்புறது மூலமாகவோ விஜய் அவர்களை எதிர்த்து பொது மேடைகளில் பேச ஆரம்பிக்கிறது மூலமாகவும் நாம் தமிழர் கட்சி தான் பின்னடைவு ஏற்படும், விஜய்க்கு இல்லை. அவருடைய பப்ளிசிட்டி, அவருடைய சின்ன புன்னகை பல ஓட்டு கொண்டு வரும். நாம் தமிழர் கட்சி அது இல்லை. அவருடைய கட்டமைப்பு, அவர் வகுத்திருக்கிற வியூகம், அவருடைய சுற்றுப்பயணங்கள், இதெல்லாமே அவருக்கான வாக்குகளை கொண்டு வரும். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விஷயம் இல்லை. ஸ்டார் கேண்டிடேட் வச்சுருக்கிறாங்க, நமக்கு அது இல்லை. நம்மளோட கேண்டிடேட்டை நாம தான் ஸ்டார் ஆக்கணும். ஸோ ரெண்டுக்குமான விஷயம் நம்ம நம்ம போட்டி போட வேண்டிய ஆளை விட்டுட்டு யார்கிட்டயோ போட்டி போட்டுட்ருக்குறோம். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்துருவாரோன்னு பயந்து அவர்கிட்ட போட்டி போட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா விஜயகாந்த் அவர்கிட்ட மோதுறோம். இதில் ஒரு வேடிக்கை பார்த்தீங்களா, இடையில கமலஹாசன் அவர்கிட்ட மோதவே இல்லை நம்ம. ஏன் மோதலை? கமலஹாசன் கட்சி தொடங்கினப்போ வாழ்த்துறோம். சரி, இதெல்லாமே யாரோட விஷயங்களாக நான் வெளிப்படுத்துகிறேன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய குரலாக கூட இந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கிடுங்க. சில பேர் என்னை திட்டலாம், திட்டுங்க. இது எட்டு மாதம் கழிச்சு ரிசல்ட் தெரியும். அந்த ரிசல்ட்டில் நான் சொன்ன விஷயம் இம்பேக்ட் ஆகிருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. எப்போதும் என்னுடைய ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான், அதில் மாற்றம் இல்லை. நீ எங்களுக்கு கருத்து சொல்ல வந்துட்டியாப்பா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்பான்னா அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. என் ஓட்டு குடும்பத்தை ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான். நீங்கள் வேணும்னு சொன்னாலும் சரி, வேண்டாம்னு சொன்னாலும் சரி, போன முறை என்னுடைய பூத்தில் என்னோடய ஓட்டு லிஸ்ட்டில் என் பேரை தூக்கிட்டாங்க. நாற்பது கிலோமீட்டர் தள்ளி தான் என்னோடய ஓட்டு இருந்துச்சு.
என் சொந்த ஊர்லேருந்து ஓட்டை தூக்கி விட்டாங்க. அந்த ஊருக்கு நான் போனதே கிடையாது. ஆனால் அந்த ஓட்டு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நான் போய் போட்டு வந்தேன். பல பேருக்கு நாம் தமிழர் கட்சியில் கூட ஓட்டு உரிமையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. முதல்ல அதெல்லாம் சரி பண்ணுங்க, அதை போய் செக் பண்ணுங்க. முதல்ல நீ நீங்கள் வந்து நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற இணையதளத்தில் மட்டும் பண்ணால் போதாது. முதல்ல ஓட்டு போடுற நபர்கள் நம்ம நம்ம ஆளுகள்கிட்ட ஓட்டு போடக்கூடியவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குதான்னு பார்க்கணும், அந்த தொகுதியில் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லையா ஏன் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இல்லைங்கிறத சரிப்படுத்துங்க. பல பேர் இதெல்லாம் செய்யணும், ஆனால் செய்யாமல் இருக்கிறோம். விஜயோட கட்சி என்ன பண்ண தெரியுமில்ல, வாக்காளர் அடையாள அட்டையை சேர்த்து எழுதிட்டு வருது. நாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அவங்களாம் அணில் குஞ்சுகள், அணிலான்ஸு, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்கன்னு. உன்னோட வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்குதா, ஜெராக்ஸ் கொடுன்னு கேட்குறாங்க. ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக போயிட்டுருக்கிறாங்க. நாம் எங்கேயோ மிஸ் அவுட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு அவங்க நம்ம கருத்தியல், நம்ம அவங்க நம்ம கருத்தியல் இருக்கோம், சினிமா முகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு தள்ளி விட்டு போகிறோம். அதெல்லாம் இல்லை, தெளிவாக மூவ் பண்ணுறாங்க. ஏதோ சம்பவம் நடக்க போகுது, நம்ம விட அவங்க மேலே வந்துட்டாங்கன்னா நமக்கு தான் அசிங்கம். பதினஞ்சு வருஷம் அரசியல் கட்சி இயக்கம் தொண்டகிளி அண்ணன் பேசின விஷயம் அத்தனை கருத்துக்களும் காத்தோடு போயிடும். ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை தாண்டி சட்டனாக ஒரு ஒரு தேர்தலில் பெரிய பிக்கப் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் மக்கள் அந்த பக்கம் டை டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அண்ணன் எப்போ வந்து அரசுக்கு நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு, ஆனால் எப்போ வந்து எப்போ செஞ்சு அது அங்கிட்டு போட்டுருவேன் அப்படின்ற முடிவுக்கு இந்த ஆக்சிலேட்டர் ஓட்டுறன்னு இருப்பாங்கல்ல, தேர்தலுக்கு தேர்தல் ஓட்டை மாற்றி போடுவாங்க தெரியுமா, அவங்க போட்டுருவாங்க. அவங்க தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறது. இப்போ நியாயமாக விஜய் அவருடைய அரசியல் வருகை திமுகவுக்கு பயன் தந்திருக்கணும். விஜயகாந்தருடைய அரசியல் வருகையால் திமுக தோல்வி அடைஞ்சது. அதனால தான் பல நழுவி பாலில் விழட்டும்னு காத்திருந்தாங்க திமுக கூட்டணி. எப்படா சிங்கப்பூருக்கு போயிருந்தார் இவர், வைத்தியத்துக்கு அதுக்கும் சிங்கப்பூருக்கு அது வெளிநாட்டுக்கு போயிருந்தார். சரி எப்போ வருவார் விஜயகாந்த் அவர்கள் காத்திருந்தாங்க. ஏர்போர்ட் வாசல்லே காத்திருந்தாங்க. எல்லா மீடியா வச்சு அசிங்கப்படுத்தி எப்படியாவது திமுக கூட்டணிகளை கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. அவர் அப்படியே கரெக்டாக திமுக கூட்டணியில் போயிட்டாப்புல. ஏன் விஜயகாந்த் அவர்களுக்காக காத்திருந்தாங்க? ஒரு சினிமா பிரபலம். ஏன் எப்போதும் கடந்த தேர்தலில் கூட பாருங்க, ஓட்டு போடும்போது விஜய் அவர்கள் வந்து இப்படி மாஸ்க் போட்டு போறாரு, கருப்பு சிவப்பு சைக்கிளில் போறாரு பாருங்க, பெட்ரோல் விலையை குறைக்கிறத பற்றி பேசுறாரு, பிஜேபிக்கு எதிராக பேசுறாரு. மீடியாக்கள் வந்து தேர்தலில் ஓட்டு போடுற அன்னைக்கு கூட நியூஸ் பரப்புனாங்க. ஏன்? ஒரு ஓட்டு இருக்கு. அந்த விஜய் அவர்களை ஒரு ஓட்டா மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, அது ஒரு கோடி ஓட்டு சமம். அத்தனை வாக்குகளும் தன் பக்கம் திருப்புறாங்க. அஜித் அவர்கள் இப்படி தான் போட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஓட்டை ப பண்ணாங்க. அவராவது அரசியல் வராமல் இருக்கார், வந்தால் அதுவும் பெரிய குழப்படியாக இருக்கும். சரி, என் மனசு கருத்தை பேசிட்டேன், இந்த கருத்தில் நீ என்னடா எங்களுக்கு கருத்து சொல்கிறது, வெங்காயம் அவர் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, என் மனசில் பட்டு சொல்லிட்டேன். நாம் நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களோட மோதுறதுனால நம்முடைய வளர்ச்சி பாதையில் ஒரு டேக் டைவர்ஷன் அதுதான் நடக்குமே தவிர வெற்றி பாதைக்கு போகிற இலக்கை இன்னும் ரெண்டு தேர்தலுக்கு தள்ளி போடுறோம்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் விருப்பம், நாங்கள் விஜய் அவர்கள்ட்ட தான் மோத போகிறோம், நாங்கள் சண்டியர்கள்லாம் சேர்ந்து புதுசாக பிறந்த குழந்தைகிட்ட சண்டை பிடிக்க போகிறோம்னா நீங்கள் சண்டை பிடிச்சிட்டே இருங்க. அந்த புதுசாக பிடிச்ச பிறந்த குழந்தை டக்குன்னு மேலே எழும்பி வந்துடும். மக்கள் பூரா பார்ப்பாங்க, என்ன இத்தனை வருஷம் கட்சி வச்சுருக்காங்கிறாங்க, அப்புறம் நல்ல கொள்கை பேசுகிறாங்கிறாங்க, இப்போ கட்சி தொடர்ந்து பார்த்து பயப்படுறாங்க, அப்போ அவன் ஜெயிச்சிருவானோ அப்படின்னு அங்கே ஓட்ட போட்டு போயிடுவாங்க. அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.